ஷோ
ஏய், எனக்கு இருக்கிற பதட்டம் கூட உனக்கு இல்லையே.
ஷோ டேய் எடுறா சந்துரு. இவனும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே. ராதிகா, மாப்பிள்ளை மேல இருக்கிற கோவத்தை காட்டுறதுக்கு இது நேரம் இல்ல. அவருக்கு ஒண்ணுனா நீ தானே கூட நிக்கணும். நீ வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவரை பார்த்துட்டு வரலாம் வா.
நான் வரமாட்டேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
போறதுன்னா நீ அப்படியே போயிடு, திரும்ப இந்த வீட்டு பக்கமே வந்துடாத.
ஏண்டி ஏன் இப்படிலாம் பேசுற? மாப்பிள்ளைய பாக்குறதுக்கோ அவர் வெளியில எடுக்கிறதுக்கோ எந்த முயற்சியும் பண்ணாம இருக்கிற.
இவ்ளோ கேவலமான ஒரு விஷயத்த செஞ்சவரை என் புருஷன்னு சொல்றதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு. இதுல அவருக்கு சப்போர்ட் பண்ணி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற போகணுமா?
அது இல்ல ராதிகா, அவர்
ஏன் அங்க இருக்கிறவங்க முன்னாடி போய் நான் அசிங்கப்படணுமா? அவருக்காக ஒரு துரும்ப கூட நான் எடுத்து போட போறதில்ல. அவர் விஷயத்த அவரே பாத்துக்கட்டும். இது பாரு, சும்மா தொண தொணன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத.